சமீபத்தில் நடந்த ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்த போது ஒரு ஆம்புலன்ஸ் அந்த பகுதிக்குள் நுழைஞ்சிச்சு. நோயாளிகள் இல்லாமல் வெறுமனே ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததால் கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளும் கட்சிக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை விட்டுட்டு இருக்கியா, கேவலமான அரசாங்கம், அசிங்கமா இல்லையா, 20 கூட்டத்திலும் இதே பண்ணிக்கிட்டு இருக்கியா என்று ஆவேசத்துடன் பேசினாங்க. மேலும் அடுத்த முறை இதே போல் நோயாளி இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஓட்டுநர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் அரசியல் அரங்கில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒருபுறம் ஒரு பொதுக்கூட்டத்திற்குள், அதுவும் தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அவசர வாகனமாக ஆம்புலன்ஸ் நோயாளி இல்லாமல் வருவது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பாதுகாப்பு அச்சுறுத்தலாகவும் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் ஒரு செயலாகவும் பார்க்கப்படுது. மறுபுறத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆம்புலன்ஸ் அதன் பணி நிமித்தமாக அந்த பகுதிக்குள் வந்திருக்கலாம் அல்லது வழி தவறி வந்திருக்கலாம் என்று சிலர் வாதிடுறாங்க. அதே சமயம் ஆளும் கட்சி உள்நோக்கத்துடன் இதை செய்திருக்கலாம் என எதிர்க்கட்சி குற்றச்சாட்டுறாங்க. இது போன்று அவசர மருத்துவ சேவை வாகனங்களை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது முறையற்ற செயல் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் பொதுமக்கள் மத்தியில் அரசின் மீதான நம்பகத்தன்மையை குறைக்கும் என்றும் அரசியல் விமர்சனங்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத
ஏய் நிறுத்துறியா? நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்லை இந்த அரசாங்கம். தம்பி விட்டுங்க, போட்டோம் போட்டு. கேவலமான அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாருன்னு அப்புறம் பேசிக்கலாம். இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை.
இது மாதிரி 1000 ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 கூட்டத்தில் இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது, வேண கூட்டத்தில் கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை.